السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله مولانا العليم. மேலான என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பேரன்புமிக்க என் அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹாக்கு சுப்ஹானுஹு வ தஆலா இந்த உலகத்தில் சிறப்பித்து கூறப்பட்ட இடங்கள் இருக்கின்றது. அதாவது இன்ன அவ்வல பைத்தி முதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரகா, இந்த பூமிக்கு மேலால் மனிதர்களுக்கு அல்லாஹுவை வணங்குவதற்கு முதன் முதலாக கட்டப்பட்ட ஆலயம் அந்த காபத்துல்லா, அந்த பக்கா என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மக்கா என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லா என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த காபத்துல்லா தான் முழு உலகத்திலேயும் சிறந்த இடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹைருல் அருள், அதாவது சிறந்த பூமி அந்த காபத்துல்லா. முழு உலகத்திலேயும் வல்லரசு நாடுகள் இருக்கின்றன. எத்தனையோ நாடுகள், பெரிய நாடுகள், சிறிய நாடுகள், வறுமை நாடுகள், பணக்கார நாடுகள், அரபிய நாடுகள், அரபி அல்லாத நாடுகள், ஆங்கிலேயர் நாடுகள், இப்படியாக பல நாடுகள் இருக்கின்றன. அத்தனை நாடுகளிலும் அத்தனை பூமிகளிலும் அல்லாஹ் அந்த காபத்துல்லாவை, அந்த மக்கா நகர மக்காவை பற்றி சிறப்பித்து கூறுகின்றான். இந்த காபத்துல்லா அமைக்கப்பட்ட இடம், நிர்மாணிக்கப்பட்ட இடம், பூமிகளில் சிறந்த இடம் என்பதாக குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றது. அதே போன்று அதற்கு அடுத்ததாக, காபத்துல்லாவுக்கு அடுத்ததாக சிறந்த பூமி எதுவென்றால் மஸ்ஜிதுன் நபவி அமையப்பட்டிருக்கக்கூடிய மதீனா முனவ்வரா என்று சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்தையும் அல்லாஹ் சிறப்பித்து கூறியிருக்கின்றான். அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே, அடுத்த சிறந்த இடமாக பூமியில் அல் அர்லுல் முகத்தசா, அதாவது பரிசுத்தமான பூமி என்று கூறக்கூடிய அந்த பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேலான அன்புக்குரிய சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் இந்த பூமியில் ஏன் அந்த காபத்துல்லாவை சிறப்பாக ஆக்கியிருக்கின்றான்? அந்த காபத்துல்லாவுக்கு ஏன் சிறப்பான பூமி, அந்த சிறப்பான இடம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அந்த காபத்துல்லாவில் அன்புக்குரியவர்களே, ஹஜ்ஜுடைய காலமாக இருந்தாலும் இதர காலங்களாக இருந்தாலும் முழு உலகத்திலும் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், கலிமா சொன்னவர்கள் அந்த ஹஜ்ஜிக்காக வேண்டி உம்ராவுக்காக வேண்டி அந்த இல்லத்தை நாடி அந்த இடங்களை நாடி செல்லுவார்கள். அந்த இடத்துல பார்க்கின்றோம் அன்புக்குரியவர்களே, தவாஃப் செய்யக்கூடிய காட்சிகள், அதே போன்று ஜம்ஜமுடைய கிணறுகள், அதே போன்று ஹஜருல் அஸ்வதுடைய கல், அதே போன்று ருக்னுல் யமானியுடைய இடம், அதே போன்று சஃபா மர்வாவுடைய காட்சி, அதே போன்று அன்புக்குரியவர்களே இவை அனைத்தும் அந்த இடத்துல தான் இருக்கின்றது. வானம் பூமி படைக்கப்பட்டது முதல் அல்லாஹ் அந்த காபத்துல்லாவை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அல்லாஹ் சத்தியமிட்டு பேசக்கூடிய ஒரு கிராமம், ஒரு இடம் இருக்கும் என்றிருந்தால் அந்த காபத்துல்லா. லா உக்சிமு பிஹாதல் பலத், இந்த கிராமத்தின் மீது சத்தியமாக என்று அந்த உக்சிமு என்ற வார்த்தைக்கு முன்னால லா என்ற வார்த்தையை பேசி அல்லாஹ் இன்னும் கட்டாயப்படுத்துகின்றான், உறுதிப்படுத்துகின்றான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சத்தியம் பண்ணுவான் என்றிருந்தால் அது ஒரு சிறந்த ஒரு இடமாக, சிறந்த ஒரு பொருளாகத்தான் இருக்கும். சிறந்த ஒரு பொருளின் மீது, சிறந்த ஒரு இடத்தின் மீது தான் அல்லாஹ் சத்தியம் பண்ணுவான். மாறாக அது சிறப்பில்லாத பூமியின் மீது, சிறப்பில்லாத பொருட்களின் மீது அல்லாஹ் ஒருபோதும் சத்தியம் பண்ண மாட்டான். எனவே அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கென்றால் மக்கா மதீனாவுடைய சிறப்புகள் தாராளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனைய பள்ளி வாயில்களில் தொழுவதை விட காபத்துல்லாவில் தொழுவதற்கு ஏராளமான நன்மைகள், அதே போன்று மஸ்ஜிது நபவியில தொழுவதற்கு ஏராள நன்மைகள். அப்படியாக நன்மைகள் அதிகமாக இருக்க கிடைக்கக்கூடிய இடம் அந்த காபத்துல்லாவும் அந்த மஸ்ஜிது நபவியுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எந்த அளவுக்கு என்றால் இந்த காபத்துல்லாவை கண்ணியப்படு அல்லாஹ் கண்ணியப்படுத்துகின்றான் என்றால், காபத்துல்லாவை முன்னோக்கியோ அல்லது பின்னோக்கியோ எந்த ஒரு முஸ்லீமும் மலஜலம் கூட கழிக்க முடியாது, டொய்லெட் கூட செல்ல முடியாது. டொய்லெட் கொமடுகளை வைப்பதாக இருந்தாலும் அந்த காபத்துல்லாவுக்கு நேராக முன்னோக்கி அந்த கொமடுகளை வைக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, அந்த அளவுக்கு அந்த காபத்துல்லா அந்த மக்கா மதீனாவை இஸ்லாம் கண்ணியப்படுத்தியிருக்கின்றது. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிமக்கா மா அத்யபுகி மின் பலதின் வ உஹிப்புக இலைய. அதாவது நீ எவ்வளவு மனமாக இருக்கின்றாய், கிராமங்கள் நீ எவ்வளவு மனமாக இருக்கின்றாய், வ இலைய, உன்னை நான் அதிகமாக நேசிக்கின்றேன். வலௌலா அன்ன கௌமி அஹ்ரஜூனி மின்கி மா சகந்து கைருக், அதாவது என்னை இந்த கிராமம் வெளியேற்றவில்லை என்றிருந்தால் நான் இந்த கிராமத்திலிருந்து போகவே மாட்டேன் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த அளவுக்கு நபிக்கு விருப்பமான ஒரு இடம்தான் இந்த காபத்துல்லா, இந்த மக்கா ம மக்காவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இன்று நாங்கள் பார்க்கின்றோம் மக்கா மதீனாவுடைய ஹுர்ம ஹுர்மத்துக்கள் சீரழிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இசை கச்சேரிகள் அங்கே இருக்கின்றது. அங்கே சௌ அதாவது அரபி நாடுகளிலே இசை கச்சேரிகள், களியாட்ட விடுதிகள், மதுபான சாலைகள், விபச்சார மாதுக்கள் என பல அட்டூழியங்கள் அங்கே அடந்தேறுவதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அந்த இடத்துல தான், அந்த காபத்துல்லாவில் தான் ஹஜருல் அஸ்வதுடைய கல் இருக்கின்றது. அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை பற்றி ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, நசலத் ஹஜருல் அஸ்வத் மினல் ஜன்னா, அதாவது இந்த ஹஜருல் அஸ்வதுடைய கல் இருக்கின்றது, இது சுவர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டது. ஹுவ அஷத்து பயாலம் மினல் லபன், அந்த கல் பாலை விடவும் வெண்மையானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபஸவ்வத்துஹு ஹதாயா பனி ஆதம், அந்த கல்லை மனிதர்கள் மோந்து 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 முத்தமிட்டு முத்தமிட்டு அது கருப்பு நிறமாக ஆகிவிட்டது என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சிலை வணக்கம் கூடாது, இதன் மூலம் எந்த நன்மையும் இல்லை என்பதை சொல்ல வந்த மார்க்கம்தான் இஸ்லாமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அந்த சிலை வணக்கம் கூடாது என்பதை சொல்லித் தருவதற்கு அல்லாஹுவால் அனுப்பப்பட்டவர்தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ரசூலுல்லாஹ் அந்த ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் சிலை வணக்கத்தில் ஈடுபட்ட மக்களுக்கு மத்தியிலே சிலை வணக்கம் கூடாது என்ற விடயத்தை அவருடைய உள்ளத்திலே போதித்தார்கள். அன்புக்குரியவர்களே, சிலை வணக்கங்கள் எத்தனையோ சிலைகள். அஃப்ரஐத்துமுல்லாத்த வல் உஸ்ஸா வமனாத்த சாலிசத்தல் உஹ்ரா அலக்குமு தக்கரு வலகுல் உன்சா என்று குர்ஆன் சொல்லுகின்றது. லாத் உஸ்ஸாவை வைத்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் அந்த அரேபிய மக்கள். அன்புக்குரியவர்களே, அவர்களுக்கு மத்தியில தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நபியாக அனுப்பப்பட்டு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தில் பாடுபட்டு ஒரு லட்சத்துக்கு இருபத்தி நாலாயிரத்துக்கும் அதிகமான சஹாபாக்களை உருவாக்கி அல் அஸ்ஹாபி கன்னுஜூம் பி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய தோழர்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரங்களைப் போன்று அவர்களை யாரு வ வழி அவர்களை யார் பின்பற்றுவார்களோ அவர்கள் ஒரு போதும் வழி தவற மாட்டார்கள் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மனிஸ்ததா ஐயமூத்த பில் மதீனா, யார் மதீனாவில் மரணிக்க வேண்டும் என்று ஆசை வைக்கின்றார்களோ ஃபல் யமுத் பிஹா, அவர்கள் அங்கே மரணிக்கட்டும் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபஇன்னி அஷ்ஃபஉ லிமன் யமூத்து பிஹா, யார் மதீனாவில் மரணிக்க விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு நான் ஷஃபாஅத்து செய்வேன் என்ற விடயத்தையும் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அது மாத்திரமல்ல, மதீனாவாசிகள் ரசூலுல்லாஹுவை வரவேற்றவர்கள், ரசூலுல்லாவை வரவேற்றார்கள். அன்புக்குரியவர்களே, அவர்களுக்கு யார் ஏசுவார்களோ அவர்கள் எனக்கு ஏசுவரை போன்று என்ற விடயத்தையும் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த மதீனா மதீனா இருக்கின்றது, அந்த பிஅ்ரு மஊனா என்று சொல்லக்கூடிய அந்த கிணறு அந்த மதீனாவிலே இருக்கின்றது. மதீனாவில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்னவருடைய வீடு கூட இருக்கின்றது. அந்த வீட்டில் தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக அதிகமான காலம் ஆறு அல்லது ஏழு மா ஏழு அதாவது கடைசி காலங்களில் அந்த வீட்டில் தான் ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கினார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படி பார்க்கும் பொழுதோ காபத்துல்லாவுடைய சிறப்புகள், அதே போன்று அந்த மக்கா மதீனாவுடைய சிறப்புகள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று உஹது மலை அந்த மதீனாவிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஜபலுர் ரூமா என்று சொல்லக்கூடிய இதன் மற்ற பேர் ஜபலுல் ஐனைன் என்று சொல்லக்கூடிய இந்த மலையும் கூட அன்புக்குரியவர்களே அந்த மதீனாவில் தான் இருக்கின்றது. இப்படியாக சொல்வதாக இருந்தால் அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த மக்காவுடைய மதீனாவுடைய அந்த சவுதியுடைய மன்னருக்கு ஒரு பேர் வைத்திருக்கின்றார்கள், ஹாதிமுல் ஹரமைன் என்று வைத்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அவர்கள் இப்போது ஹாதிமுல் ஹரமைனா அல்லது ஹாலிகுல் ஹரமைனா என்று சொல்ல முடியாது. சவுதியுடைய ஹுர்மத்துக்கள் இல்லாமலாக்கப்படுகின்றது, காபத்துல்லாவுடைய ஹுர்மத்துக்கள் இல்லாமலாக்கப்படுகின்றது, சவுதியுடைய ஹுர்மத்துக்கள் இல்லாமலாக்கப்படுகின்றது. அரேபிய நாடுகள், குர்ஆன் இறக்கப்பட்ட பூமி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பூமி, அதிகமான மக்கள் சஹாபாக்கள் வாழ்ந்த பூமி, அதிகமான நபிமார்கள் வாழ்ந்த வாழ்ந்து மரணித்த பூமி. இன்று அங்கே விபச்சார விடுதிகள், அதே போன்று தியேட்டர்கள், இசை கச்சேரிகள், அதே போன்று விபச்சார மாதுக்கள், அதே போன்று மதுபான சாலைகளை எல்லாம் அங்கே ஆரம்பித்து விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, இவ்வாறு ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் கியாமத்தை எதிர்பாருங்கள் என்பதாக ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
أيها الرئيس المملكة العربية السعودية، هناك فضائل كثيرة لمكة والمدينة في القرآن والحديث. خير الأرض أولا مكة والمدينة وفلسطين. مكة المكرمة مدينة المنورة وفلسطين هي البلد الذي ولد وعاش ومات الأنبياء والصحابة. أنتم تعرفون في المكة والمدينة يوجد العديد من رموز الله الرائية. أنتم تعرفون أننا غير عرب إلا أننا نحن مكة والمدينة أكثر من حياتنا، لكن قلة من الناس الذين يعيش يعيشون في السعودية الآن، وأن الأمير السعودية يدنسون مكة والمدينة. في الواقع لا يمكننا أن نقف متفرجين أن تدنس مكة والمدينة. الحين ظهرت البيوت الدئارة وشوارع الخمور في المملكة العربية السعودية. قال النبي صلى الله عليه وسلم: إذا كثرت الترك الخمور وإذا كثر الزنا وإذا كثر الرقص فانتظروا الساعة. لا ينبغي لأحد أن يعتقد أننا جئنا نعيش في هذه العالم أبدا. الرؤساء الذين يملكون البلاد والمساكين كلهم يموتون أبدا. أيها الأحباء في الله، الأعمال الصالحة فقط تأتي إلينا بعد وفاتنا، ويلتقطون صورا عارية ونصف ملابس أمام مكة ويحملونها على الصفحة الرئيسية فيسبوك. نحن نرى النساء في المملكة العربية السعودية بملابس عارية ويتم تصويرهن بشكل فاحش أمام الكعبة. الإسلام هو الدين الذي قال إنه لا ينبغي عبادة الأصنام، صنع أصنامه من الذهب. أيها الإخوة الكرام، إذا اقتربت الزمان يعني الساعة، كثرت دكة التالية وكثرة التجارة وكثرة الفاحشة وكسر المال وكسر إمارة الصبيان. إذا اقتربت الزمان يبيع دينه بعرل من الدنيا. أيها الأحباء في الله، ماذا قال إبراهيم عليه الصلاة والسلام لأبيه؟ يا أبتي لا تعبد الأصنام لم تعبد ما لا تسمع ولا يضر عنك شيئا. ماذا قال إبراهيم؟ وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا وجنبني وبني أن نعبد الأصنام. تحدث من العلماء لدى الحكومة السعودية لأن الملك كان يقوم بأنشطته لدى الإسلام. أكثر من العلماء المملكة السعودية أسر من السجن. مات إمام الحرم المكي الشيخ صالح أبو طالب. ماذا فعل هذا الشيخ الكعبة؟ هو تكلم عن منكرات سلطان السعود.
ويسمى رئيس السعودي خادم الحرمين ليس أن يحتاجون إنه إنه خالق الحرمين. الكعبة بيت مبارك باركه الله أنزل فيه البركة والعطايا ما لا يحصى وتدمع مع العيون عندما ترى ويتهل ويتلهف دائره إلى أوديته إليه وجعل فيه آيات بينات تدل على عظمة الله على دين الله وعلى التوحيد فيه هدى الناس هدى للناس يطوفون الناس توحيدا لله وتعليما هذه الكعبة التي شرفها الله عز وجل فإن حياتهم كلها تدور على حول حول الدين ولا تدور على حول حول المصالح. قال النبي صلى الله عليه وسلم أعلم جهاد عند الله كلمة حق تقال عند سلطان جائر. فيا أيها الأحباء في الله، ماذا قال إبراهيم عليه الصلاة والسلام لأبيه؟ إذ قال إبراهيم لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يضر عنك شيء ولا يغني عنك شيئا يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا. ودعا إبراهيم عليه الصلاة والسلام على أبي عن أبيه إلى الحق من الباطل. بعد إذن ماذا قال أبوه آزر؟ قال أراغب أنت عن آلهتي يا إبراهيم لئن لم تنتهي لأرجمنك فاهجرني مليا. அன்புக்குரிய சகோதரர்களே, நான் இப்பொழுது அரபியில் பேசியது எதற்காக வேண்டி என்றால், உண்மையிலே இந்த விடயம் அரபு நாட்டு மக்களுக்கு செல்ல வேண்டும், சென்றடைய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த விடயத்தை பேசினேன். அன்புக்குரியவர்களே, அதிகமான அனாச்சாரங்கள் நாங்கள் கண்ணியப்படுத்திய அந்த காபத்துல்லா, நாங்கள் கண்ணியமாக பேசக்கூடிய அந்த மஸ்ஜிது நபவி, நாங்கள் கண்ணியமாக பேசக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா, அன்புக்குரியவர்களே, இன்று கேவலப்படுத்தப்படக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இஸ்லாமியர்களாலே அந்த காபத்துல்லா கேவலப்படுத்தப்படுகின்றது. அரைகுறை நிர்வாணங்களோடு அன்புக்குரியவர்களே, ஆடைகளோடு செல்ஃபி எடுக்கக்கூடிய காட்சிகளை காபத்துல்லாவுக்கு முன்னால் இருந்து கொண்டு செல்ஃபி எடுக்கக்கூடிய காட்சிகள் தாராளமாக வலைத்தளங்களில் வந்து கொண்டிருக்கின்றது, தாராளமாக இருக்கின்றது, இல்லை என்பதற்கில்லை. அவர்களுடைய சிலைகளை கூட தங்கத்தாலாக வ வடிவமைக்கின்றார்கள் வைப்பதற்காக வேண்டி அந்த நாட்டு தலைவர்களுடைய. அன்புக்குரியவர்களே, இதுவெல்லாம் ஷிர்குடைய இஸ்லாத்துக்கு முரணான, இதுவெல்லாம் ஒரு ஷைத்தானுடைய கொள்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது, இஸ்லாத்துக்கு எதிரான கொள்கைகள். இந்த சிலை வணக்கத்துக்கு எதிராகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போராடி ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களை உருவாக்கினார்கள். அன்புக்குரியவர்களே, இன்று இந்த விடயத்தை, இந்த மோசமான விடயங்களை பற்றி பேசியதன் காரணமாக பல அந்த நாட்டுடைய உலமாக்கள், சவுதியுடைய உலமாக்கள், எத்தனையோ பேர் தலை சிறந்த உலமாக்கள் சிறை அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எத்தனையோ பேர் சிறையிலிருந்து மரணித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் வலைத்தளங்களில் ஊடாக, ஃபேஸ்புக்கின் ஊடாக, அதே போன்று யூடியூபின் ஊடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவைகளை பார்த்து கொண்டிருக்க முடியாது அன்புக்குரியவர்களே. எனவே ரபுல் ஆலமீன் அல்லாஹ் அந்த பூமியை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நான் இந்த விடயத்தை பேசியிருக்கின்றேன். எனவே இத்தோடு என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.